Hi friends, welcome to my channel Pushpas vlog. இன்றைக்கி ஒரு 500 பேர் அளவுக்கு குருமா வச்சுருக்கோம். அதுக்கு எப்படி செஞ்சுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெஜ் குருமா தாங்க இது. வந்து வள்ளலார் சபைக்காக தான் செஞ்சது. அதில் என்னென்ன ஆட் பண்ணிக்கிறோன்னு பாருங்கள். தக்காளி வந்து ஒரு 3 கிலோ தக்காளி, வெங்காயம் 4 கிலோ போட்டிருந்தோம். வெங்காயம் தக்காளி மட்டும் நான் வந்து பெருசாகவே ஒரு இது கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிட்டேங்க. ஒன்றும் பாதியமாக வந்து வெங்காயம் தக்காளி அந்த ஒரு அண்ணா வந்து அரைச்சி கொடுத்துட்ருக்காரு. வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாமே அரைச்சி கொடுத்தாருங்க. இந்த குருமாவோட அளவுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு 15 தேங்காய் அளவுக்கு போட்டிருந்தோம். வேர்க்கடலை 1/2 கிலோ, உடச்சக்கடலை ஒரு 1/4 கிலோ, முந்திரி ஒரு 1/4 கிலோ. இதை எல்லாத்தையும் ஒன்றா வந்து அரைச்சாச்சுங்க. ஏன்னா குருமா வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதே சமயத்தில் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதெல்லாம் சேர்த்துருந்தோம். உருளைக்கிழங்கு 1.5 கிலோ போட்டிருந்தோம். பீன்ஸ் ஒரு 1.5 கிலோ, கேரட் 1.5 கிலோ, நூக்கல் 1 கிலோ, பட்டாணி 1 கிலோ. அவ்வளோதாங்க போட்டிருந்தது இந்த குருமாவுக்கு. வேறு எதுவும் சேர்க்கல. பச்சை மிளகாய் 100 கிராம், இஞ்சி ஒரு 1/4 கிலோ, பூண்டு ஒரு 1/4 கிலோ எல்லாமே ஒரு அரைச்சி பேஸ்ட் பண்ணியாச்சு. பேஸ்ட்டை வந்து இதில் போட்டு கலந்துட்டு தாளிக்கிறதெல்லாம் காமிக்க முடியல. பட்டை 5 கிராம், கிராம்பு ஒரு 10 கிராம், மற்றபடி பிரிஞ்சி இலை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் 5-5 கிராம் அளவுக்கு சேர்த்தாச்சு. கல்பாசி ஒரு 5 ரூபா அளவுக்கு சின்ன பேக்கெட்டு. காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதை போடுறது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வீடியோ எடுக்கும்போது அது மிஸ் பண்ணிடுறாங்க, அதனால் காமிக்க முடியல. அடுத்து தக்காளியும் போட்டு நல்லா வதக்கியிருக்குங்க. நல்லா வதங்கி நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. நல்லா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் வேர்க்கடலை அதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து போட்டாச்சு. மிளகாத்தூள் எவ்வளோ போட்டோன்னா 400 கிராம் தனி மிளகாத்தூள், 400 கிராம் மல்லித்தூள், 50 கிராம் சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா, மட்டன் மசாலா ஒரு 50 கிராம் போட்டேங்க. கசகசா ஒரு 100 கிராம் வந்து தேங்காவோடு சேர்த்து அரைச்சி ஊற்றிருந்தேங்க. குருமா வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. மல்லித்தழை வந்து கொஞ்சம் கிளறும் போது கொஞ்சம் போட்டு, எப்போவுமே வதக்கும் போது கொஞ்சம் போட்டு வதக்கிப்போம். இறக்கும் போது கொஞ்சம் நல்லா தூவி விட்டு இறக்கிடலாங்க. நல்லா வாசனையாக குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி எல்லாம் ஊற்றுனதெல்லாம் காமிக்க முடியல, ஏன்னா அங்கே டைம் இல்லை நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு, செய்கிறதுக்கே கரெக்டாக இருக்குது நேரம். இட்லி 1000 இட்லி ஊற்றிருந்தோம். சப்பாத்தி வந்து 300 சப்பாத்தி 400 சப்பாத்தி அளவுக்கு வெளியில் வாங்கிக்கிட்டாங்க. இட்லி மட்டும் கொஞ்சம் நிறைய நம்மளே ஊற்றுறோங்கிறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா ஊற்றிக்கிட்டோங்க. அவ்வளோதாங்க. அன்னதானம் கொடுக்குற இடத்துல எல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நான் என்ன செய்கிறேன்றதை பார்க்கலாம். பாய், thank you.